ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
முப்பு என்பது மூன்று வகையான முப்புகள் இருக்கின்றது. ஞான முப்பு, வாத முப்பு, வைத்திய முப்பு. சிவபெருமான் எங்க அமர்ந்திருக்கிறார் பண்ணி கைலாய மலையில. கைலாய மலையில ஏன் அமர்ந்தார் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும்.
ம்.
உலகத்துல முதல் மனிதன் தோன்றியதும் முதல் மொழி தோன்றதும் முதல் சித்தனாகிய சிவபெருமான் தோன்றதும் குமரி கண்டத்துல.
ம்.
அந்த கைலை மலையில அண்டக்கல், பூநீர், கல்லுப்பு மூன்றுமே கிடைக்கும். கல்லுப்புல அகத்திய பெருமான் சொல்வார், சுவேதவன கல்லுப்பு தான், உப்பு தான் இந்த ரசவாதத்துக்கும் வைத்தியக்கும் சிறந்தது அப்படிங்கிறார். அப்போ சுவேதவனம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து ஓவரி வரைக்கும் இருக்கு.
அந்த முப்பு வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் அதை
அந்த முப்பு, அந்த ஒரே ஒரு முப்பு உங்ககிட்ட இருந்தால் உலகமே உங்களுக்கு வசி. ஒரு அணு அளவு முப்பு எடுத்து ஒரு மூலிகையிலையோ அல்லது ஒரு செந்தூரத்துலேயோ ஒரு பஸ்பத்திலேயோ அல்லது சுண்ணத்துலேயோ இல்லை கிருதங்கள்லையோ இந்த மூலிகை எண்ணெயிலையோ கொஞ்சம் போட்டாலே 1000 மடங்கு அதோட அமிர்தத்தன்மை கூட்டிடும்.
ம்.
அந்த முப்பு உங்களிடம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், சந்ததமும் இளமையோடு வாழலாம். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்புற தவிர்க்கும் அரிசுவ மருந்தாகவே அது விளங்கும். இந்த முப்புங்கிற ஒரு விஷயம் முழுமையாக கைகூடினாலே அந்த உலகத்தில் அவங்க தான் மல்டி மல்டி ட்ரில்லியனாக இருக்கலாம்.
ம். ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, அறிவியல் சார்ந்த பொருட்கள் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, முன்னெல்லாம் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி தேடி போக வேண்டியிருந்தது. இப்போ ஆன்மீகம் உங்களை தேடி வருது. நீங்கள் இருக்கிற இந்த டயத்தில், இருக்கிற இடத்துல, உங்கள் மொபைலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை உங்களுக்கு புரிகிற மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆதன் ஆன்மீகமும் அரிய விஷயங்களை எளிமையாக்கி உங்களுக்கு நிறைய தந்துட்டுருக்குது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி என்னடா நாம் நினச்சிக்கிட்டு இருந்தது ஒன்று, இவ்வளவு எளிமையாகவும் அனைவருக்கும் உண்டானதாகவும் ஆன்மீகம் இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய அதிசய விஷயங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா அன்றைக்கி நம்ம ஆன்மீகத்தோடு வாழ்ந்தோம், ஆன்மீகம் வேறு நம்ம இல்லைன்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஆன்மீகத்தோடு ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆன்மீகமான விஷயங்கள் எல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தை இணைத்து கொண்டு வாழும் பொழுது இணக்கமாக வாழலாம், இறுக்கம் இல்லாமல் வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்னு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுக்கு பல கருத்துக்களை சொல்லி வருகிறார் ஞானாலய vallalar கோட்டை நிறுவனர் இமயஜோதி திரு ஞானானந்த சுவாமிகள் அவர்கள். இன்று நமக்கான கருத்துக்கள் நிறைய காத்திட்டிருக்குது. அதை சொல்வதற்கு சுவாமிகள் இங்கு அரங்கத்தில் இருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். வணக்கம் சுவாமிகள்.
அன்பே சிவம். அனைத்து ஆதன் ஆன்மீக மெய் என்பது அனைவர்களுக்கும் அனந்த கோடி அருளாசி.
குருவுக்கு உண்டான நாள் வியாழங்கிறத இப்போ ஒவ்வொரு வாரமும் நாங்கள் நிரூபிச்சிட்டோம். எங்கள் குரு எப்போ வருவார், என்ன செய்திகள் தருவார், அது நமக்கு எப்படி வாழ்க்கைக்கு நாம் அதை சேர்த்துக்க போகிறோன்றதுக்கு தயாராகிட்டோம். ஏன்னா ஆரம்பத்தில் உள்ள நிகழ்ச்சிகள் பார்க்கும்போது எதையோ பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போனாங்க. ஏன் நம்ம விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க, vallalar தொடாத விஷயங்களே இல்லை. வள்ளலாரை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அனைத்து வளங்களும் கிடைக்கும், நலங்களும் கிடைக்கும். உடம்பா மனசா எல்லாத்தையும் vallalar சொல்லிட்டார். நீங்கள் ஒரு எபிசோடில் பெண்கள் சார்ந்து இப்போ என்ன பேசணும் அவர் செஞ்சே காமிச்சிட்டாருன்னு மிக மிக அற்புதமான விஷயங்களை, அதாவது மறைத்த விஷயங்கள் இல்லை, மறந்த விஷயங்களை கூட நீங்கள் தேடி சொல்லிட்டு தான் வரீங்க. செவி வழியில் கேட்ட விஷயம் முப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்காங்க. வயது மூப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த முப்புங்கிறது ஆன்மீகத்துக்குள்ளேயும் சரி, நீங்கள் வந்து சித்த வைத்தியம் சார்ந்த நிறைய விளக்கங்கள், அதுக்குள்ளேயும் இந்த வார்த்தைகள் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. அதுக்குண்டான விளக்கங்களை சொல்லுங்கள் சாமி.
மிக அருமையாக கேட்டிருக்கீங்க. அது மக்களுக்காகவே மக்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் செந்திலையாவுக்கு நிகர் செந்திலையா தான். இல்லை ஒரு மிக அற்புதமான ஒரு ஒரு நல்ல விடயத்தை கேட்டிருக்கீங்க. முப்பு முப்பு என்றால், முப்பு இல்லை என்றால் வைத்தியமே தப்பு. முப்பு இல்லை என்றால் வைத்தியமே தப்பு.
வைசியமே தப்பு.
முப்பு என்பது மூன்று வகையான முப்புகள் இருக்கின்றது.
ம்
ஞான முப்பு, வாத முப்பு, வைத்திய முப்பு.
ம் ம் ஓ ம்
ஞானத்தை அடைவதற்கும்
ம்
ஞானத்தை அடைந்த பலனாக வரக்கூடிய தவ பலனால் கிடைக்கக்கூடிய ரசவாதம் என்று சொல்லக்கூடிய ஆல்கமிக்கும்,
ம் ம்
தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக வழங்கக்கூடிய நம்மளுடைய சித்த மரபுல உள்ள பெருமருந்துகளுக்கும் இந்த முப்பு தான் அடிப்படையானது.
ம் ம் ஆஹா ம்
இந்த ஞான முப்பை குருவுடைய தீட்சையினால அகத்துக்குள் மோன நிலையிலிருந்து கொண்டு குருவுடைய ஞான தீட்சையின் மூலமாக பெற்றுக்கொள்வது ஞான முப்பு.
ம் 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 பயிற்சி வேணும்.
அதுக்கு தவ பயிற்சி வேணும், குருவோட தீட்சை வேணும்.
பயிற்சி வேணும். ம்
அந்த தீட்சையில் மனம் ஒன்றி ஒன்றி ஐந்து புலன்களையும் மனதையும் அங்கே லயப்படுத்தின நிலையில மனம் என்பது மோன நிலைக்காகும்.
ம் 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 ம்
அந்த மோன நிலையில் இருக்கும்போது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படிங்கிறார் திருமந்திரம்.
ம். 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 ம்.
எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் சொல்லுவாங்க.
ம்.
இடைபிங்களையும் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டினி அவை பாட்டி விநாயகராக உள்ள சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
நம்ம உடம்புல இடைகளை பிங்களை சுழுமுனை அப்படின்னு 3 நாடிகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதை சந்திரகலை, சூரியகலை, அக்னிகலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மூணுடைய சூட்சுமத்தை அறிந்து அந்த மூணையும் லயப்படுத்த தெரிந்தாலே அதான் ஓம்.
ம். ம். ஓ.
அந்த ஓம்ங்கிற வார்த்தையை பிரிச்சாச்சுன்னா ஆ ஊ மா, மேலே ஒரு புள்ளி, இந்த மூணு சேர்த்து ஆ ஊ இம் ஓம்.
ம். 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 ம்.
அந்த அகாரம் உகாரம் மகாரம்.
ம்.
அகாரம் என்பது சந்திரன், உகாரம் என்பது சூரியன், மகாரம் என்பது அக்னி.
ம். ம். ம்.
குருவின் மூலமாக பெறப்பட்ட ஞான மெய் உணர்வை கொண்டு இந்த இடைகளை பிங்களை சுழுமுனை இந்த மூன்றையும் ஒரு கட்டுக்குள்ளே கட்டி வைத்தாச்சுன்னா அதுக்கு பேர் ஞானமுப்பு.
ம். ம். முப்பு. ம்.
அந்த ஞானமுப்பு கைகூடினாதான் மனத்தில் மோன நிலை சித்திக்கும்.
ம்.
மோனம் என்பது ஞான வரம்பு அப்படின்னு அவைப்பாட்டி சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த ஞான சித்தி கைகூடின நிலையில அந்த ஞான முப்பு தன்மையில் இருந்து கொண்டு சித்தர்கள் பெருமான்கள் தன்னுடைய அருளால் உலகத்துக்கு வழிநெறிப்படுத்திய அந்த ரசவாதமும் வைத்தியமும் கைகூடும்.
ம். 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 ம்.
முப்பு என்பது 3 பொருள்.
ம்.
புறத்துல உள்ள வாத முப்பு வைத்திய முப்புங்கிறது 3 பொருள்.
ம்.
ஒன்று பூநீர், இன்னொன்று அண்டக்கல், இன்னொன்று கல்லுப்பு.
ம். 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 ஓ.
இப்போது சிவபெருமான் வந்து எங்கே அமர்ந்திருக்கிறார் பண்ணி கைலாய மலையில்.
கைலாயத்தில்.
கைலாய மலையில ஏன் அமர்ந்தார் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும்.
ம். ம்.
சிவபெருமான் அவதரித்ததும் உலகத்துல முதல் மனிதன் தோன்றியதும் முதல் மொழி தோன்றதும் முதல் சித்தனாகிய சிவபெருமான் தோன்றதும் குமரி கண்டத்துல.
ம். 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 ஓ. ம்.
அந்த குமரி கண்டம் என்பது கடல் கோளால் இதாகின பிறகு சிவபெருமான் எங்கே போறாரு?
ம்.
நேரே கைலை மலையை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னா, அந்த கைலை மலையில அண்டக்கல், பூநீர், கல்லுப்பு மூன்றுமே கிடைக்கும்.
ம். ஓ. ம்.
இந்த பூநீர் எங்கெல்லாம் விளையுதோ அதெல்லாம் பெரிய புண்ணிய பூமிகள்.
ம். ம்.
பூநீர் விளையக்கூடிய அந்த பூமி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடங்கள்ல சித்தர்கள் பெருமான்கள் இன்னைக்கும் அருவமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
சிவகங்கை பக்கத்துல
ம்.
அழகான ஒரு இடம் இருக்கு.
ம்.
அங்கே குண்டுமணி அம்மன் கோவில்னு ஒன்று இருக்கு.
ஓ.
முதல் தடவை நமக்கு ஒரு அனுபவம்.
ம்.
அந்த பூநீர் விளையக்கூடிய பூமியில் சித்தர் பெருமான் அங்கே லயமாயிருக்காங்க.
ம். ம்.
இரவு 11:30 மணிக்கு நாங்கள் போய் வள்ளல் பெருமானை வழிபட்டு அந்த இடத்துக்கு போகிறோம்.
ம். ம்.
போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளேருந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
வெளியில் வெட்டு வெளியில் ஒரு பெரிய காண்டாமணி.
ம்.
அந்த பொட்டல் காட்டில் யாருமே இல்லை, ஒரு ஈரும்பு காக்கா கூட இல்லை எங்களை தவிர.
ம். ம்.
நாங்கள் போன 9 பேரை தவிர வேற யாருமே இல்லை.
ம்.
அந்த காண்டாமணி டான்னு ஒரு பெரிய சத்தத்தோட என்ன செய்யும்,
ம்.
அவ்வளோ பெரிய ஆசி நிறைந்திருக்கக்கூடிய இடம் தான் என்னது, இந்த பூநீர் விளையக்கூடிய பூமி.
ம். ம். ம்.
அங்கே
ம். அது ஒரு வகையான தாவரமா சாமி? பூநீர் அப்படிங்கிற?
இல்லை, அது வந்து அந்த கீழே வந்து அதை ஒவர் மண்ணுன்னு சொல்லுவாங்க,
ஓ! ம். ம்.
சவர்க்காரம்னு சொல்லுவாங்க, பூநீர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பங்குனி மாதம் இரவில், பங்குனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அல்லது சித்திரை மாதம், பங்குனி சித்திரை 2 மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு நடு நிசியில் 12 மணிக்கு அந்த பூமியிலேருந்து அழகாக பொறி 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 அழகாக வெள்ளை வெள்ளேன்னு மேலே பூத்து வரும்.
ம். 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 அப்போ மட்டும்தான் அதை எடுக்கிறதா இருந்தால் எடுக்கணும்.
அந்த நேரம் மட்டும்தான் எடுக்கணும்.
ஓ! ம்.
அப்படி பூத்து வரும்போது சித்தல் பெருமானுடைய அருளை முழுமையாக நாம் உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பால் உருகி என்ன செய்யணும், அவங்களுடைய தாழ் பணிந்து இருந்தாச்சுன்னா அது முழுமையாக நமக்கு சித்திக்கும்.
ம். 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 ம்.
அந்த 12 மணிக்கு அப்படியே பூ பூவா பூ பூவா அழகாக அப்படி புரு புரு புருன்னு வரும்.
ம்.
அதை என்ன செய்யணும், உடனடியாக அவங்கள வணங்கி அப்படியே சிரத்தையோடு என்ன செய்யணும், அந்த பயபக்தியாக.
ம். ம். அப்போ கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம்னா அதோட லைஃப் டைம் நிறைய இருக்கும். அது எப்போ வேணாச்சும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதை பயன்படுத்திக்கலாம்.
ஆ.
அதாவது சூரிய ஒளி படுறதுக்கு முன்னால் அந்த முப்பு வந்து அந்த பூநீரை கலெக்ட் பண்ணிடணும், எடுத்துடணும்.
கலெக்ட் பண்ணிடணும், எடுத்துடணும். ஆ. ம். ம். ம்.
எடுத்து கொண்டு வந்தாச்சுன்னா அதுதான் அடிப்படை.
ம். அதுக்கப்புறம் புடம்புற வேலைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய சுத்தி செய்யணும்.
அந்த பூநீரை வந்து சுத்தி முறைகள்னு இருக்குது. அந்த பூநீரை அதை ஒவ்வொரு சுத்திக்கும் ஒரு தீட்சைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி 10 தீட்சை அது செய்யும்போது அது வந்து உன்னதமான ஒரு தன்மை கிடையுது.
ம். ம். ம்.
அதே போல் கல்லுப்புல வந்து அகத்திய பெருமான் சொல்லுவார், சுவேதவன கல்லுப்பு தான், உப்பு தான் இந்த ரசவாதத்துக்கும் வைத்தியக்கும் சிறந்தது அப்படிங்கிறாங்க.
கல்லுப்பு. ம். ம். ம்.
அப்போ சுவேதவனம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து ஓவரி வரைக்கும் இருக்குது
ம். ம்.
சுவேதவனம்.
சுவேத வனம்.
ஆமாம், அந்த கடற்கரை ஓரம்தான்.
ம். கடற்கரை ஓரம் தான் அது. ம்.
அதில் வந்து கல் உப்பு கிடைக்கும்.
ம். அங்கே விளையிற கல்லுப்பை அகத்தியர் சொல்லியிருக்கிறார்.
அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு அண்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பூநீர் எங்கே விளையுதோ அந்த அதுக்கு கரெக்டாக 10 அடி ஆழத்தை கீழே தோண்டி பார்த்தாச்சுன்னா கல் இருக்கும்.
ஆ. ஓ! ம்.
அந்த கல் வந்து
ம்.
விளைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
அந்த கல் விளையிற இடத்துக்கு மேலே தான் போனீர் கிடைக்கும்.
அந்த கல் வந்து 10 மாதம் விளையும், 11 மாதம் 12ஆம் மாதம் அப்படி பூ பூவாக அது பூமிக்கு மேலே அதுலேருந்து அதோடைய இதுதான் சத்து மேலே வந்துடும்.
ஆஹா.
மீதி வந்து மறுபடியும் தொடர்ந்து 10 மாதம்.
உற்பத்தி ஆகும்.
அதை சித்தர்கள் பெருமான்கள் பரிபாஷையில் கர்ப்பம் அப்படிம்பாங்க.
ம். 10 மாதம் இருக்கிறதுனால. ம்.
ஆமாம், 5 மாத பிண்டம், 6 மாத பிண்டம், 3 மாத பிண்டம் அப்படின்னா இப்போ அந்த பரிபாஷை தெரியாதவங்கெல்லாம் மனுஷ குழந்தையில உள்ள பிண்டம் அதை தேடிட்டு இருப்பாங்க.
ஓ! ஆ. சரி. ம்.
அப்படி இல்லை, இது வந்து அண்டக்கல், அண்டக்கல்ல 5 மாதம் விளைந்த அண்டக்கல், 5 மாத பிண்டம்.
ம். ஓ! ம்.
அதெல்லாம் எடுத்து பக்க அந்த தவ நிலையில் இருந்து அதை சுத்தி பண்ணி அதை பக்குவமான முறையில் அந்த தவ நிலையில சிரத்தையோடு இருந்து கொண்டு புடம் போட்டாச்சுன்னா அந்த ஞானமுப்பு குருநாதன் நமக்கு அருளால் மொழிந்த மோன நிலையில் இருந்து கொண்டு தவ நிலையில் இருந்து கொண்டு இந்த செயல்களை செய்தால் இது முழுமையாக வெற்றி அடையும்.
ஆ. ம். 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 அந்த முப்பு வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்? யாரெல்லாம் அதை இப்போ?
அந்த முப்பு, அந்த ஒரே ஒரு முப்பு உங்ககிட்ட இருந்தால் உலகமே உங்களுக்கு வசியும்.
ஆஹா.
உங்களுக்கு எத்தனை,
ஆனால் இந்த முறையில் செய்யணும். நீங்கள் இதை எவ்வளோ முறைகள் சொன்னீங்க. அதில் எது பிசகுனாலும் அதனுடைய பலிக்காது. அது
ஆனால் நம்ம குருவர்களுக்கு திருவள்ளுக்கு நம்மளை முழுமையாக நம்மை அர்ப்பணித்து கொண்டால் நம்ம கொஞ்சம் கூட பெசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அர்ப்பணிச்சு. ஆ.
அவங்களே கூட இருந்து வழி நடத்துவாங்க.
ஆ. அதுதான்.
அந்த முப்பை கொண்டு
ம்.
ரசவாதத்துக்கு உண்டான
ஓ!
சுண்ணங்களை செய்யலாம்.
ஓ!
துருசு சுண்ணம், தாழக சுண்ணம், நவலோக சுண்ணங்கள் இப்படி செய்யலாம்.
ம். ம்.
அந்த முப்பு கையில் இருந்தால் மட்டும்தான் ரசவாதம் என்பது கைகூடும்.
ம். ம்.
அப்போ அந்த முப்போட தன்மை என்ன அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி வருதா?
ம்.
அந்த முப்போட தனிச்சிறப்பு என்னன்னா,
ம்.
ஒரு அணு அளவு முப்பு எடுத்து ஒரு மூலிகையிலையோ அல்லது ஒரு செந்தூரத்துலேயோ ஒரு பஸ்பத்துலேயோ அல்லது சுண்ணத்துலேயோ இல்லை கிருதங்கள்லேயோ எண்ணெயிலையோ இந்த மூலிகை எண்ணெயிலையோ அப்படி கொஞ்சம் போட்டாலே 1000 மடங்கு அதோட அமிர்தத்தன்மையை கூட்டிடும்.
ம். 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 ஆ. அப்பா. ம்.
அந்த முப்பு உங்களிடம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்? சந்ததமும் இளமையோடு வாழலாம்.
ம். ம். ம்.
உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பற தவிர்க்கும் அரிசுவ மருந்தாகவே அது விளங்கும்.
ம்.
இது சித்தர்கள் தாத்தாக்கள் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை அந்த முப்பு.
ம். ம். தேடல் இருக்கிறதுங்கிறது மிக சரியான வழியில் இருந்தால் நிறைய பேருடைய உதவிகள் தானாக கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒன்று இதில் தேடுறீங்களோ நிறைய கைகள் வந்து உங்களுக்கு உதவுது. அனைத்தும் தாத்தாக்களோட கையாக தான் இருக்குது.
ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு மிகச்சரியாக எடுத்து போகிற ஆள் அவங்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, இதை சரியாக புரிஞ்சிக்காமல் அந்த 3 மாதம் 4 மாதம்னு சொல்கிறதெல்லாம் அது வந்து தலைச்சம்பிள்ளைய சொல்கிறாங்க போல இருக்குது, இதை பலி கொடு, இப்படி ஏதாவது காட்டுத்தனமாக யோசனை பண்ணி உயிர் பலிக்கு போய் நின்றுடுறாங்கல்ல. இப்போ அதுக்கு பின்னணியில் எதை சொல்லிகிட்டு இருந்தாங்க, எப்படி இருந்தது? நீங்கள் போகும்போது அந்த காண்டாமணியை ஒழிச்சதுங்கிறது அந்த 9 பேர் தான் உணர்ந்தாங்க. உங்கள் கூட இருந்து வந்த அது ஏதோ பூர்வ ஜென்மத்துக்கு உன்ன புண்ணியம்ன்றதுனால உங்கள் கூட இருந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் சாமி. இதுதான் உங்ககிட்ட இருந்து வரும்பொழுது அனைத்தையும் தாண்டி அரிய விஷயத்தை எளிமையாக்குறது மட்டும்தான் குருவால் முடியுது. இதை வந்து ஒரு நீங்கள் கவிதையாக படிச்சுட்டு பாட்டாக படிச்சுட்டு போயிருந்தீங்கன்னு வைங்களேன், எவ்வளோ பேர் சாதாரண பாமரனுக்கும் முப்புங்கிற வார்த்தையை நானே உங்கள்கிட்ட சொன்னேன். முப்பு கேள்விப்பட்டிருக்கேன். முப்பு எதில் இருக்குன்னா பயிற்சி முறையிலும் இருக்குது, மருத்துவ முறையிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து எல்லாரும் பயன்படுத்தலாமா, இல்லை யாருக்காக நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுக்கணும்?
இது வந்து இந்த முப்பு என்பது ஒரு அமிர்தம்.
அமிர்தம்.
இதை நீங்கள் அழகாக சொன்னீங்க.
ம்
இது வந்து உருக்கமாக நிகழ்ந்து நாம் தேடும்போது, ஆனால் தேடுறது எப்படி அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம் ம்
என்ன மனநிலையோடு நீங்கள் தேடுகின்றீர்கள் அதை? நீங்கள் உலகத்துக்கே யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம்ங்கிற பெருநோக்கத்தில் இந்த உலக சமுதாய அத்தனை உயிர்களுக்குமே நன்மை செய்ய வேண்டும் என்ற உறுதியோடு திடத்தோடு நான் எனதற்ற அகம்பாவம் ஆணவம் இல்லாத தன்மையோடு தேடுனா சித்தர்கள் பெருமான்கள்லாம் என்ன செய்வாங்க, உங்களுக்கு அப்படியே உள்ளங்கையில் அப்படியே அப்படியே பூ போல வச்சு தாங்குவாங்க.
ம் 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 தானாக வந்துடுவாங்க. நமக்குண்டான மாணவன் வந்துட்டான்னு சந்தோஷம் அடைவாங்க அவங்க.
ஆனால் அதே நேரத்தில் இந்த முப்புங்கிற ஒரு விஷயம் முழுமையாக கைகூடினாலே
ம் ம்
அந்த உலகத்தில் அவங்க தான் மல்டி மல்டி ட்ரில்லியனாக இருக்கலாம், மல்டி மல்டி ட்ரில்லியனர் ஆகிடலாம்.
ட்ரில்லியன். ஆ
அந்த அளவுக்கு நுட்பங்கள் எதில் இருக்கு?
ம்
அந்த முப்பு நாள் வரக்கூடிய பலன்கள் இருக்கு.
ம்
அதனால இந்த மாதிரி அருளப்பட்ட தெய்வீக தலங்கள் அற்புதம். இந்த சிவகங்கை பக்கத்தில் கோவானூர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ ஆ
அந்த கோவனூரில் பொட்டல் வெளி இருக்கு.
ம் ம்
அதே போல் இந்த கைலை மலையிலையும் இது நிறைய இந்த பூநீர் 3 பொருள் அங்கே கிடைக்கும்.
ம் ம்
குலசேகரப்பட்டினம் தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் இது நிறைய கிடைக்கும்.
குலசேகரப்பட்டினம். வைத்தியம் சார்ந்த விஷயங்களும் சரி, இல்லை உடம்பை சுத்தி பண்ணி ஆரோக்கியம், நோய் வராமல் தடுக்கிறது பெரிய விஷயம். வந்த நோயை நீக்கிறது ஒரு முயற்சினாலும் நோய் வராமலே இருக்கணும். பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி அணுகி இது நம்மளுக்கு பிரச்சனைன்னு ஒதுங்கி வாழணும். இந்த பயிற்சி முறைகளை தான் நீங்கள் வந்து ஞானலால் vallalar கோட்டத்தில் நாங்கள் கோட்டம் எடுத்துடுறோம். வீல் எந்த பெண்டாக இருந்தாலும் கோட்டம் எடுத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை சுமூகமாக்குறோம். நீங்கள் இன்றைய விஷயங்களில் வந்து இன்னொரு க்ளூ ஒன்று கொடுத்துருக்கீங்க, சுண்ணம் பற்றி ஒரு க்ளூ கொடுத்துருக்கீங்க. அது ஒரு எபிசோடில் நம்ம பேசியே ஆகணும். இந்த முப்பு எப்படி பயனுள்ளதாக அமைஞ்சுதோ சுண்ணம் பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்க தயாராக இருக்கோம். இன்றைக்கி தந்த அனைத்து விஷயங்களும் என்ன மாதிரி உள்ள அரியா ஜனங்களுக்கு புரியும்படி சொல்லியிருந்தீங்க. அவர்கள் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சாமி.
அன்பே சிவம். அனைத்து Aadhan Aanmeegam என்பவர் அனைவருக்கும் அனந்த கோடி அன்பர்கள் ஆசிகள். அன்பே சிவம்.
என்ன நேயர்களே, புருவம் உயர்ந்திருக்குது. என்னடா இப்படி ஒரு விஷயம் இருக்கா, ஆச்சரியமாக இருக்குதே. இது விஷயம் மட்டுமல்ல, இதை வந்து அனுபவித்தவர் நம்மளை அனுபவித்து வேணும்னு கையை கூட்டிகிட்டு போகிற குருநாதர் நம்மளுக்கு கிடைச்சிட்ருக்கார். இன்னும் அரிய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்கிற ஒரு விஷயம் தான், கேட்குறதோடு மட்டும் இருக்காதீங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிங்க, அனுபவிக்க ஆரம்பிங்க, தொடர்ந்து பயணிங்க. மீண்டும் பயனுள்ள அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா vallalar கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம் யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும் மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
vallalar டயா உன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.